இன்று சனிப்ரதோஷம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நல்ல நாள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வில்வேலைகளால வந்து அர்ச்சனை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம சனிப்ரதோஷம் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்ததுக்கு முக்கிய காரணம் சனீஸ்வர பகவான் தான் முக்கிய காரணம். நவ கிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா அது வந்து சனீஸ்வர பகவான் தான். அவருடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகாம இன்னைக்கு வந்து அந்த பிரதோஷ தினத்துல நல்லபடியா வந்து சிவபெருமான வேண்டிக்கணும். சனீஸ்வர பகவானுக்கு எப்பெல்லாம் கோபம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்து வீணா பொறாமப்படுறது, அவங்கள பார்த்து அவதூறு பேசுறது, அவங்க நல்லா வாழ்றதை பார்த்து நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்துல வந்து நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காது. அதே மாதிரி உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை நீங்க வந்து செஞ்சீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து உங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணுவார் கண்டிப்பா. ஊனமுற்றோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உதவி செய்யறது, அதே மாதிரி காகத்துக்கு வந்து சாதம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி அந்த பரிகார அபிஷேக பொருட்களை வந்து நீங்க வாங்கி கொடுங்க. புத்திர பாக்கியம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து தயிர் வந்து வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு. சந்தான பாக்கியத்துக்கு தயிர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி சகல சம்பத்தும் கிடைக்கணும் அப்படின்னா சந்தன அபிஷேகத்துக்கு நீங்க சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு ஏற்ற அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சனிப்ரதோஷம் அன்னைக்கு நீங்க நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு ஈஸ்வரனுடைய அருள் மட்டும் இல்லாம நந்தி தேவரோட அருள் மட்டும் இல்லாம அந்த சனீஸ்வர பகவானுடைய அருளையும் பரிபூர்ணமா பெறுங்க. நன்றி, வணக்கம்.